அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கே தெரியும் என்னோடய சூழ்நிலைகள் என்னங்கிறதே. நான் வந்து லைஃப் ஸ்டோரி வந்து 12 பார்ட்டு வேறு போல் போட்டிருக்கேன். என்னோடய சுச்சுவேஷன் என்னங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து அம்மா வீட்டில் தான் நானும் அஜயும் 10 வருஷமாக இருந்துகிட்ருக்கோம். விவசாய வேலை தம்பி பார்க்குறான். ஒரு வீட்டில் தான் எல்லாம் இருக்கோம். அதனால் எல்லோரும் விவசாய வேலை ஒரு வீட்டில் இப்போ இருக்குங்கிறப்ப எல்லா வேலையும் எல்லோரும் செஞ்சு தான் ஆகணும். அது நான் எதனால் இப்போ இப்படி சொல்கிறேன்னா, நமக்கு வந்து வருமானங்க, நான் வந்து ஊர்காவல் படையில் இருக்கேங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து மாதத்துக்கு இப்போ இந்த மாதம் முடிஞ்சிச்சு, நேத்தியோட மாதம் முடிஞ்சிச்சு, இன்றைக்கி நியூ இயரு. இந்த மாதத்துக்கு நான் எத்தனை டியூட்டி பார்த்துருக்கேன்னா 6 டியூட்டி தான் பார்த்துருக்கேன். ஒரு டியூட்டிக்கு 560 ரூபா நண்பர்களே. 6 டியூட்டிக்கு நீங்களே கணக்கு பண்ணுங்கள், 3300 ரூபா இவ்வளோ தான் வரும். அதை வச்சு நான் என்ன பண்ணுறது? நிறைய லோனு இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. நான் வந்து இதுக்கு முன்னாடி கம்பெனிக்கு போயிட்டு இருந்தேன், கொஞ்சம் தெரிஞ்சிக்கல. கம்பெனிக்கு போவோம், அதில் ஒரு 5-6 ஆயிரம் நான் எப்படி சம்பாரிச்சிருவேன். இதில் ஒரு 4-5 ஆயிரம் வரும். எல்லாம் சேர்த்து எனக்கு வந்து அது கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. இப்போ இந்த 3 மாதமாக நான் வந்து கம்பெனி நிப்பாட்டிட்டு ரொம்ப சிரமத்தில் இருக்கேன். அதனால தான் நான் வந்து வீட்டில் இருக்கிறதுனால தான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொல்லை வேலையெல்லாம் செஞ்சு போகிற நேரத்தில் தான் நான் வந்து வீடியோ போடுறேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் இப்போ வந்து லோன் அது இதெல்லாம் கட்டுறது ரொம்ப என்னோடய வீடியோவை பார்த்துட்டு சென்னையில் நான் வந்து எதுக்கு அதையும் சொல்ல போனால் எதுக்கு உங்கள் கஷ்டத்தை வந்து இங்கே சொல்கிறீங்கன்னு அதுவும் சொல்லுவீங்க. நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன்னா, சென்னையில் வந்து ஒரு அக்கா வந்து நம்மளோட வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்துட்டு என்னோடய லைஃப் ஸ்டோரி எல்லாத்தையுமே பார்த்துட்டு அந்த அக்கா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இது மாதிரி சிஸ்டர் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து பேசணும், என்னோடய நம்பர் வந்து என்னோடய சேனலில் இருக்குது, அதை வந்து அந்த நம்பர் எடுத்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த அக்கா. சரி, எனக்கு வேறு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்புறமா அவங்க சேனலில் போய் நான் செக் பண்ணி அந்த சேனலை பார்த்தேன், அவங்க வீடியோலாம் பார்த்தேன், அவங்க வீடியோக்கெலாம் கமெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த நம்பர் எடுத்து நான் அந்த அக்காட்ட பேசினேன். அந்த அக்கா சொன்னாங்க, நீங்கள் தான் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு நல்லா வியூஸ் போகுது, உங்கள் வீடியோ நல்லா நல்லா இருக்குது, வீடியோலாம் நல்லா இருக்குன்னு நான் பார்த்தேன். நீங்கள் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுங்கள், அதாவது சேரீ பிஸ்னஸ் பண்ணுங்கள் சிஸ்டர், உங்களுக்கு நல்லாயிருக்கும், நல்லா போகும், அது நல்லா உங்களுக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் இன்கம் வரும், நீங்கள் அதை வச்சு கொஞ்சம் ரன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லியே இப்போ ஒரு வாரம் ஆகுது. எனக்கு இருந்தாலும் கொஞ்சம் பயம். நம்மளே ஏற்கனவே இங்கே சிங்கி அடிச்சுட்டு கிடக்குறோம். நம்ம வந்து இது வேறு முதல்ல போட்டு செஞ்சுட்டு கடனை உடனே வாங்கி முதல்ல போட்டு செஞ்சுட்டு நஷ்டமாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் ஏற்கனவே நிறையா லைவ் வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன். நானும் இந்த சேரீ பிஸ்னஸ் 2 டைம் பண்ணேன். நான் வந்து எப்போனா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஈரோடு போய் ஜவுளி எடுத்துகிட்டு வந்தேன். இது புடவை, நைட்டி, பாவாடை, ஜாக்கெட்டு இது மாதிரி எல்லாமே கலந்து எடுத்துகிட்டு வந்து விற்றேன். சேல்ஸ்லாம் ஆச்சு. இருந்தாலும் நமக்கு சொந்தக்காரங்க அவங்கவுங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு இப்படி 10 20ன்னு பிடிச்சி பிடிச்சிட்டு கொடுத்தாங்க. நான் அதிகமாகலாம் வச்சு விற்கல, ஒரு புடவைக்கு 50 ரூபா வச்சு தான் விற்றேன். அதுக்கே எனக்கு வந்து கட்டுப்படி ஆகலை, நஷ்டமாயிடுச்சு. நஷ்டமாயிடுச்சுன்னா அந்த சொன்ன காசு யாரும் கொடுக்கல. எல்லாம் நிறைய பேர் வந்து இப்போ வந்து 350 ரூபா, 340 ரூபா இப்படி தரணுன்னா 300 ரூபா தான் கொடுப்பாங்க. அந்த 40 ரூபா கொடுக்கவே இல்லை. நானும் கேட்டு கேட்டு பார்த்துட்டு விட்டுட்டேன். அது வந்து நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நம்மளால் வந்து வட்டிக்கு கடன் வாங்கிட்டு போய் தான் நம்ம வந்து கொடுத்து எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறோம். அதில் நமக்கு நஷ்டம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்புறம் விட்டுட்டேன். 2 டைம் என் தம்பியை கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு போய், அதுவும் இல்லாமல் 2 டைமும் ஜவுளி எடுக்க தம்பியை தான் கூப்பிட்டு போய் படாத பாடுபட்டுட்டு ஜவுளி போட்டுட்டு அங்கேருந்து ஏற்றிட்டு பஸ்ஸில் தூக்கி போட்டு லக்கேஜ் போட்டுட்டு அங்கங்கே பஸ்ஸு பிடிக்கும் போதெல்லாம் அவன் தான் தூக்கி தள்ள வச்சுட்டு பெரிய மூட்டையாக இருக்கும் தூக்கிட்டு வருவான். அதெல்லாம் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் எங்களுக்கு சிரமமாக போயிடுச்சு. அதுக்குன்ட்டு சரி வேணாம் அப்படின்ட்டு நாங்கள் வேணாங்க நஷ்டமாக இருக்குதே எதுக்குன்ட்டு அப்புறம் விட்டாச்சு. இப்போ அந்த அக்கா சொன்னது எனக்கு ஒரு யோசனையாக இருக்குது. நிறைய பேர் சேனல்லாம் பெரிய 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 சேனல்காரங்க அந்த சேரீ பிஸ்னஸ், ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து பண்ணி அவங்க அவங்க ரன் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடியாது. இருந்தாலும் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ரீச் ஆச்சுன்னா அதில் கொஞ்சம் நமக்கு இன்கம் கிடைக்க ஒரு வசதியாக இருக்கும்ல. நம்ம வந்து இன்னும் ஒரு $100 வர வைக்கவே நம்ம படாத பாடுபட்டுட்டு இருக்கோம். இன்னும் அதுவே இன்னும் வந்து நம்மளால் சாத்தியமாக பண்ண முடியல. அதான் சரி நம்ம வந்து என் இஷ்டத்துக்கு நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு நானாக கட்டிக்க போகிறேன். மக்களாகிய உங்களோட ஆதரவு இருந்தால் தான் வந்து அந்த பிஸ்னஸை நான் பண்ண முடியும். அதாவது உங்களோட சப்போர்ட் வேணும். அதான் உங்களோட ஐடியா என்ன, நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா, ஆதரவு கொடுப்பீங்களா, இந்த விஷயத்த பண்ணலாமா அப்படின்ட்டு எனக்கு உங்கள்கிட்ட கேட்கணுன்னு ஒரு ஆசை. அதனால தான் நான் வந்து இதை பற்றி இந்த வீடியோ போடணும். அந்த அக்காவே சொன்னாங்க, சிஸ்டர் இதை பற்றின நீங்கள் வீடியோ போடுங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு அவங்க கமெண்ட் பண்ணாங்கன்னா, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஆனால் உங்களுக்கு நான் வந்து கம்பல் பண்ணலை, இதில் என்னென்ன விஷயங்கள் தான் இருக்குது இப்படி இப்படி அதில் வந்து நீங்கள் கடையாக வச்சா பண்ண போகிறீங்க, நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் தானே, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரீச் ஆகும், நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க. நான் அப்புறம் சொன்னேன், அக்கா விற்கலன்னா நான் என்னக்கா பண்ணுறது, வட்டிக்கு கடனை வாங்கி புடவை எடுத்து வந்து வச்சுட்டு நான் என்னக்கா பண்ணுறது, எனக்கு அதை நினச்சி தான்க்கா பயமாக இருக்குன்னேன். அதுக்கு தான் அந்த அக்கா வந்து இந்த ஐடியா கொடுத்தாங்க. அதாவது நீங்கள் வந்து இது இது மாதிரி பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்ட்டு உங்கள் சப்ஸ்கிரைபர்கிட்ட ஒரு ஐடியா கேளுங்க, அவங்க இதை பற்றின ஒரு வீடியோ போடுங்க, அவங்க அதை பார்த்துட்டு என்ன சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களா, என்ன கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்களோட ஆதரவு இருந்தால் தான் நீங்கள் வந்து பண்ண முடியும், கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நண்பர்களே நான் வந்து இதை பற்றின வீடியோவை உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன், அதை பற்றி எடுத்து போடணும் அப்படின்ட்டு.
அதனால் எல்லோரும் இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுமே எல்லோரும் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு போவாங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா பண்ண வேணாமா அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அப்படி பண்ணணும் பண்ணுங்க சிஸ்டர், நாங்கள் இருக்கோம் பார்த்துக்குறோம், நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன ஆரம்பித்து விட்டுட்டு கழுத்தறுக்கிற மாதிரி இது எனக்கு வியூஸ் போகலை, ஆன்லைனில் யாரும் வாங்கலை அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப இதாக போய்டும், நஷ்டமாயிடும். ஏன்னா வச்சுக்க, நம்ம வந்து எல்லாம் இருந்து நஷ்டப்பட்டால் ஒன்றும் இல்லை. நம்மளே இப்போ தான் முட்டி மோதி எழுந்திரிச்சிட்ருக்கோம், நம்ம பொழப்பே சிரிப்பாக சிரிக்குது. நம்ம வந்து வட்டிக்கு கடன் வாங்கி செய்கிறோங்கிறப்ப அது வந்து அப்புறம் ரொம்ப நஷ்டமாயிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப மனசு அது வேறு பெரிய சங்கடமாக விடும். அதுக்கு தான் நண்பர்களே இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ பார்க்குற அனைத்து சொந்தங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுங்கள். சரி ஓகே நண்பர்களே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. நம்ம வீடியோலாம் பாருங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நான் எதையோ ஒன்று தினமும் எடுத்து போட்டுகிட்டே இருக்கிறேன். படாத பாடுபட்டு ஒரு ஒரு வீடியோவும் எடுக்கிறேன். சின்ன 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 பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு கையில் காலில் விழுந்து உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன்னு கூப்பிட்டு வீடியோ எடுக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது ஏதாவது ஒன்று தினம் நான் வந்து எடுத்து போட்டுட்ருக்கிறேன். அதனால் வந்து நம்ம வீடியோவை எல்லோரும் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும் வீடியோ எடுத்து போடுறதுக்கும். சரி சரி நம்ம வீடியோவும் இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, நம்ம பெருசாக ஒன்றும் ஆசைப்படல. ஒரு லாங் வீடியோலாம் ஒரு 5000 போனாலே எனக்கு பெரிய சந்தோஷம். அதே இன்னும் நமக்கு போகலை. 1000, 1500, ஒரு சில வீடியோ வந்து 3000, 3500, 3500 தாண்டவே இல்லை. ஒரே ஒரு வீடியோ தான் 4 சொச்சம் போயிருக்குது. அதனால் எல்லாருமே நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் வளர முடியும். எல்லாருமே நம்ம வீடியோவை பாருங்கள் நண்பர்களே. லாங் வீடியோலாம் பாருங்கள், பார்த்தா தான் சப்போர்ட் பண்ண முடியும். நான் வந்து லைவுக்கே அதனால தான் வரல. அது எதனாலனா எனக்கு உடம்பு முடியலங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்மளால் ஷோல்டர் பெயினுன்ட்டு நான் இருக்கிறேங்கிறதுனால அந்த கமெண்டெல்லாம் பார்த்து என்னால் படிக்க முடியல. அதனால தான் லைவுக்கே வரல. நிறைய பேர் நம்ம பழைய நண்பர்கள்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, என்னம்மா லைவ்லேயே காணோம் காணோன்னு. அதனால தான் என்னால் லைவுக்கு வர முடியல. கண்டிப்பாக ஒரு 10 நாளுக்கு ஒரு டைமாவது லைவுக்கு வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு முடியல. அதாவது லாங் வீடியோ ஷார்ட்ஸ்லாம் போடுறதால நெட்டும் முடிஞ்சிடுது, எனக்கு உடம்புக்கும் முடியல. அதனால தான் லைவ் வீடியோ போட முடியல. சரி ஓகே நண்பர்களே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் தினம் தினம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லோரும் நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா பண்ண வேண்டாமா? நீங்கள் எது சொன்னாலும் எனக்கு ஓகே தான். பண்ணலான்னு சொன்னாலும் ஓகே தான், பண்ண வேணான்னு சொன்னாலும் எனக்கு ஓகே தான். உங்களோட பதில் எந்த பதிலாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். முன்னாடியே வந்து வீட்டுக்கும் அது மாதிரி ஒரு இது கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றி மறுநாள் நான் வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து வீட்டுக்கு பின்னாடியே வந்து கொட்டா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த பிஸ்னஸுக்கும் நீங்கள் சொல்கிற பதிலில் தான் இருக்குது. நான் வந்து இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாமா? இப்போ பண்ணலான்னா இப்போ உடனே நான் பண்ண போகிறதில்ல. இப்போ வந்துட்டு ஒன்றும் முதல் இல்லை. அந்த அக்கா சொல்கிறாங்க ஒரு 10,000 20,000த்துக்காவது எடுத்து வச்சு பண்ணணுமா அப்படின்னு. அதுக்கே நம்ம வந்து இப்போ வழி இல்லாமல் உட்காந்து கிடக்குறோம். அதனால் நீங்கள் கூட சொல்கிறத வச்சுட்டு, நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு அதுக்கப்புறம் தான் நான் யோசிக்கணும். அதுக்கு எங்கே பணம் ரெடி பண்ணணும், என்ன பண்ணணும், சரி வாங்கலாமா யோசிக்கலாமா. அதாவது ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இந்த கேள்வி சொல்லி உங்களோட பதிலை கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நான் எங்கே எது பண்ணாலும். அதனால தான் இந்த வீடியோ. சரி ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் பதிலை சொல்லிட்டு போங்க. ஓகே பாய்.